உலக தலைவர்களின் ஒப்பற்ற தலைவர், மூத்த தலைவர், 86 வயதிலும் இந்த தமிழ் சமுதாய மக்கள், ஊமை ஜனங்கள் நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்று சொல்லி எதிர்க்கட்சியாக தினந்தோறும் நாளேடுகள் மூலமாக, முகநூல் மூலமாக இந்த தமிழக மூளை இல்லாத ஸ்டாலின் அரசுக்கு ஐயா அவர்கள், எங்களுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள், சின்னையா அவர்களும் தொடர்ந்து அறிக்கை வாயிலாகவும் பல்வேறு குற்ற செயல்களை சுட்டிக்காட்டி வருகிறார்கள். அதனை ஏற்றுக்கொள்ள முடியாத தமிழக ஸ்டாலின் முதல்வர் கொஞ்சம் கூட ஒரு நாகரிகம் இல்லாமல், அதிலும் குறிப்பாக அதானி குழும தலைவர் அவருடைய இல்லத்திலே ஏன் சந்தித்தார் என்ற ஒரு வினாவை எங்களுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் கேள்வி எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல், அவருக்கு வேலை இல்லை, ஏதாவது பேசுவார் என்று சொல்லி மிகப்பெரும் ஒரு தலைவரை, ஒரு பொறுப்புள்ள ஒரு முதல்வர், அது அந்த தகுதி இல்லாத முதல்வர், அவர் இப்படியெல்லாம் பேசுவது கண்டனத்துக்குரியது. இன்றைக்கு ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமல்லாது அனைத்து பொதுமக்களும், அனைத்து தமிழ்நாடு புதுவையை சேர்ந்த மக்களும் கொதித்தெழுந்துள்ளார்கள். அப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற தலைவர், எத்தனையோ போராட்டங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வராமல் எத்தனையோ போராட்டங்கள் மூலமாக இந்த நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் எண்ணற்ற நலத்திட்டங்களை செய்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர்களோட ஆலோசனையெல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் பிற மாநிலங்கள்லாம் தயாராக இருக்குது. இப்படி ஒரு தலைவர் புதுச்சேரியிலே தமிழகத்திலே பிறந்தவர் நம்முடைய மாநிலத்திலே பிறக்கவில்லை என்று பல மாநிலங்களிலே வருத்தப்படுகின்ற வகையிலே எங்களுடைய ஐயாவின் எண்ணங்களும் செயல்பாடுகளும் 20 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்கப் போகுது, அதற்கான திட்டங்களை தான் இப்போது சிந்தித்து எழுதக்கூடிய எங்கள் தலைவர் அவர்களை ஸ்டாலின் அவர்கள் ஒருமையிலே பேசியிருக்கிறார். அது கண்டனத்துக்குரியது. அவர் எங்களுடைய மருத்துவர் சின்னையா சொல்லுகின்ற போது உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் போராட்டம், அடுத்த கட்ட போராட்டம் எங்கள் தலைவர் மருத்துவர் சின்னையாவின் ஆலோசனை பெற்று தொடரும். ஸ்டாலின் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், நாகரிகமாக இருக்கணும், பேச தெரியாதா விட்டுணும். அது மாதிரி தகுதி இல்லாதவங்களை இந்த மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்ததுனால இந்த மாதிரி ஒரு பதில் ஆரோக்கியமாக பதில் கொடுக்கணும். கேட்ட கேள்விக்கு, பத்திரிகையாளர் கேட்கின்ற கேள்விக்கு பதில் கொடுக்க தகுதி இல்லாமல் உடனடியாக ராஜினாமா செய்து விடணும். இந்த ஆட்சியை கலைக்க வேணும், தகுதியே இல்லை. அதானி குழுமத்தினுடைய தலைவர் சமீபத்திலே அவர் இல்லத்திலே சந்தித்தார். அதுக்கு சந்திச்சாரா இல்லையா, எதுக்கு சந்திச்சாங்க, இல்லை தனிப்பட்ட முறையில் சந்திச்சாங்களா என ஒரு சாதாரண கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத முதல்வர் ஐயாவை சாடியிருக்கிறார். அது கண்டனத்துக்குரியது. எங்களை போல நாங்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டு பொதுமக்கள் எல்லோரும் இன்னைக்கு புதுவை மாநிலம் தமிழகம் கோபத்திலே இருக்கிறார்கள். இந்த அரசின் மீது ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் வன்னியர் சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய கண்டனங்களை இன்றைக்கு தெரிவித்திருக்கிறோம். தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை தொடரும்.